நண்பர்களே வணக்கம். நீங்க வேலை பார்க்கிற இடத்துலயோ ஆபீஸ்லயோ இல்ல வீட்லயோ ஒரு வெற்றியாளராக இருக்க வேண்டும், சக்சஸ்ஃபுல் மேனாக இருக்கணும் அப்படின்னா சக்தி வாய்ந்த ஆளுமை திறன். You should be a man of powerful personality. சரி, அதுக்கு என்னென்ன தேவை? Qualification number one, self confidence. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். மற்றவங்களை நல்லா புரிஞ்சுக்கிறணும். எம்பத்தி, அவங்களது உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களை வழி நடாத்த வேண்டும். அது செல்ஃப் கான்பிடன்ஸ். நம்பர் டூ, பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எண்ணத்திலையும் பேச்சிலையும் செயல்லையும் ஒரு தெளிவு இருக்கும். Clarity in thought, speech and action. இது மூணும் இருந்தது அப்படின்னாக்கா எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. மூணாவது டிசிஷன் மேக்கிங். நல்ல முடிவு எடுக்கணுங்க. பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா மற்றவங்களோட நம்பிக்கையை பெற்று நல்ல முடிவு எடுப்பாங்க. அதற்கு அடுத்து ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி. பிரச்சனைகளை இது மேல சொன்ன மூணுமே இருந்துச்சுனாக்கா எந்த சிக்கலையும் அவன் தீர்த்து விடுவான். சரி, இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னாக்கா a man of strong personality, சக்தி வாய்ந்த ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லிடலாமா? இல்லைங்க. இதோட சேர்த்து பிளஸ் நற்குணங்கள் இருக்க வேண்டும். எனது மனசு முழுசும் அன்பு, இரக்கம், பொறுமை, மன்னிக்கும் மனப்பான்மை. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, என்னோட சிகாகோ போஸ் இப்படி இருக்கும், அதை பார்த்துட்டு I am a man of self confidence சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னோட அம்மா தாயார் எனக்கு மூணு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு ட்ரூத், ரெண்டாவது பியூரிட்டி, மூணாவது அன்செல்பிஷ்னஸ். அது என்ன ட்ரூத்? சத்தியம். வேற ஒண்ணும் இல்லைங்க, நாம நினைக்கிறது, பேசுறது, செய்யறது எல்லாமே உன்னதமானவைகளாக இருக்க வேண்டும். அதுதாங்க சத்தியம். ரெண்டாவது பியூரிட்டி, மனசுல இருக்கக்கூடிய காம குரோதங்களை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். பியூரிட்டி, சுத்தம். மூணாவது அன்செல்பிஷ்னஸ், தியாக உணர்வு. அவர் சொல்றாரு, இந்த மூணும் இருந்ததுனால தான் no power above the sun and below the sun could harm me. என்னை யாருமே தொந்தரவு பண்ணல, என்னை அழிக்க முடியவில்லை. இது வந்து என்னோட லைஃப்ல நானே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டேன். I have experimented it even in my insignificant life. கர்ணனின் கவச குண்டலங்களைப் போல் இது என்னை எப்போதுமே காப்பாற்றி கொண்டு இருந்தது அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு. இதெல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா you are a man of powerful personality, சக்தி வாய்ந்த ஆளுமை திறன் மிக்கவர். நீங்க அப்படி ஆகணும். வணக்கம்.